Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட்டு ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம நான்கு டெஸ்ட் பார்த்துருக்கோம். ஸோ டாபிக் பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் மற்றும் அவசர கால விதிகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ கொஷின்ஸ் எதுலேருந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் அப்படிங்கிற புத்தகத்துலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த புத்தகம் மற்றும் நம்மளுடைய பிடிஎஃப் வேணுங்கிறவங்க nine five one four one four double two nine five அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ வினாக்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து, மதிப்பெண்கள் இருபத்து ஐந்து. முதலாவது கேள்வி, குடிமக்களின் அடிப்படை கடமைகள் எந்த ஆண்டு அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இரண்டாயிரத்தி இரண்டில் மேலும் ஒரு அடிப்படை கடமை வந்து சேர்க்கப்பட்டது. ஓகேவா? ஸோ ஒரு அடிப்படை கடமை இரண்டாயிரத்தி இருபத்தி சாரி இரண்டாயிரத்தி இரண்டில் சேர்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அடிப்படை கடமைகள்ன்ற ஒரு டாபிக் வந்து நம்ம அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுச்சு. ஓகேவா? ஸோ மேலும் ஒரு அடிப்படை கடமை தான் இரண்டாயிரத்தி இரண்டில் சேர்க்கப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா இரண்டாவது கேள்வி, டேஷாம் ஆண்டில் காங்கிரஸ் கட்சி ஸ்வரன் சிங் கமிட்டியை அமைத்தது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஸ்வரன் சிங் கம் கமிட்டியை அமைச்சது. அடுத்ததா மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, மத்திய அரசாங்கம் நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இயற்றியது. இரண்டாவது கூற்று, இந்த திருத்தம் அரசியல் அரசியலமைப்பில் பகுதி பதினொன்று என்ற புதிய பகுதியை சேர்த்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று சரி, இரண்டு தவறு. ஓகேவா? ஸோ இந்த திருத்தம் அரசியலமைப்பில் எந்த பகுதியை இணைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நான்காவது கேள்வி, அரசியலமைப்பு பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ எத்தனை கடமைகளின் குறியீட்டை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பத்து கடமைகளை சொல்லுது. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, பிரிவு முன்னூற்று அறுபது எதை பற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிதி அவசர நிலை பற்றியது. ஸோ இந்த ஆப்ஷன் பி இருக்கு இல்லையா, தேசிய அவசர நிலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா முந்நூற்று ஐம்பத்தி இரண்டு பிரிவின் கீழே வரும். ஓகேவா? ஸோ அடுத்ததா ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, தேசிய அவசர நிலை பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டின் கீழ் நடைமுறையில் இருக்கும்போது குடியரசுத் தலைவர் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான வருவாயின் அரசியலமைப்பு பங்கீட்டை மாற்றியமைக்க முடியும். இரண்டாவது கூற்று, குடியரசுத் தலைவர் மத்தியிலிருந்து மாநிலங்களுக்கு நிதி பரிமாற்றத்தை குறைக்கவோ அல்லது ரத்து செய்யவோ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டுமே தவறு. ஓகேவா? ஸோ மாற்றவோ அதாவது குறைக்கவோ ரத்து செய்யவோ முடியாது இல்லை, ஸோ குறைக்க முடியும். சரியா?
வெயிட். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மட்டும்தான் சரி. ஓகேவா? ஸோ ஒன்று சரி, இரண்டு தவறு. நிதி பரிமாற்றத்தை குறைக்கவோ ரத்து செய்யவோ முடியும். ஸோ அடுத்ததா முதலாவது கூற்று பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலை நடைமுறையில் இருக்கும்போது குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம்? மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான வருவாயின் அரசியலமைப்பு பங்கீட்டை மாற்றி அமைக்க முடியும் என்பது சரி. இது மட்டும் தவறு. ஓகேவா? ஆப்ஷன் பி ஒன்று சரி, இரண்டு தவறு. அடுத்ததா ஏழாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் அதைத் தொடர்ந்து கே ஹனுமந்த் ஐயா தலைமையில் ஆறு பேர் கொண்ட நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தை, அதாவது ஏஆர்சின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் மத்திய அரசு நியமித்தது. ஸோ எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்து ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த நிர்வாக சீர்திருத்த ஆணையம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறிக்கையை மத்திய அரசுக்கிட்ட சமர்ப்பிக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக எட்டாவது கேள்வி பாருங்க. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஆண்டு எட் எண்பத்தாறாவது சட்ட திருத்தத்தின் மூலம் எத்தனை அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று. நம்ம முன்னாடி பார்த்த கொஷின் தான். ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு அடிப்படை கடமையை சேர்த்திருக்காங்க. அடுத்ததான் ஒன்பதாவது கேள்வி, குடிமக்களின் அடிப்படை கடமைகளுக்கான வர்மா குழு சில அடிப்படை கடமைகளை செயல்படுத்துவதற்கான சட்ட விதிகள் இருப்பதை கண்டறிந்தது. இக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது. அடுத்ததா பத்தாவது கேள்வி, தேசிய மரியாதையை அவமதிப்பை தடுக்கும் சட்டம் எது? தேசிய மரியாதை அவமதிப்பை தடுக்கும் சட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சட்டம் டேஷ், அதாவது இயர் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஒன்று. அதாவது தேசிய கொடி, தேசிய கீதத்தை அவம அவமதிக்கிறோம் இல்லையா, ஸோ அதை வந்து தடுக்குது. ஓகேவா? தேசிய கொடி, தேசிய கீதம் இந்த ரெண்டையுமே வந்து அவமதிக்கிறத தடுக்குது இந்த சட்டம். ஸோ அடுத்ததா பதினோராவது கேள்வி, சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஐந்து. ஸோ இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா சாதி மற்றும் மதம் தொடர்பான குற்றங்களுக்கான தண்டனைகளை வழங்குது. ஓகேவா? சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் சாதி மற்றும் மதம் தொடர்பான குற்றங்களுக்கான தண்டனைகளை வழங்குது. அடுத்ததான் பன்னிரெண்டாவது கேள்வி, டேஷாம் ஆண்டின் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம் ஒரு வகுப்புவாத அமைப்பை ஒரு சட்டவிரோத சங்கமாக அறிவிப்பதற்கு வழங்குகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பதிமூன்றாவது கேள்வி, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் டேஷாம் ஆண்டு ஊழல் நடைமுறையில் ஈடுபட பட்டதற்காக நாடாளுமன்ற அல்லது மாநில சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஸோ இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்துச்சு. அடுத்ததாக பதினான்காவது கேள்வி, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் டேஷாம் ஆண்டு அரிதான மற்றும் அழிந்து வரும் உயிரினங்களை வர்த்தகம் செய்வதை தடை செய்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஸோ இதில் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். சரியா? அடுத்ததான் வன பாதுகாப்பு சட்டம் வேற, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வேற அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பதினைந்தாவது கேள்வி, வன பாதுகாப்பு சட்டம் டேஷாம் ஆண்டு கண்மூடித்தனமான காடழிப்பு மற்றும் வன நிலத்தை காட காடல்லாதவர்களுக்காக மாற்றுவதை சரிபார்க்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. பதினாறாவது கேள்வி, அரசியலமைப்பின் டேஷ் முதல் டேஷ் வரையா வரையிலான பகுதி பதினெட்டில் அவசர கால விதிகள் உள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் பி முந்நூற்று ஐம்பத்தி இரண்டு முதல் முந்நூற்று அறுபது. பதினேழாவது கேள்வி, டேஷாவது பிரிவின் கீழ் இந்தியாவின் பாதுகாப்பு அல்லது அதன் ஒரு பகுதி போர் அல்லது வெளி ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சியால் அச்சுறுத்தப்படும் போது ஜனாதிபதி தேசிய அவசர நிலையை அறிவிக்க முடியும். ஸோ இந்த பிரிவின் கீழே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி முந்நூற்று ஐம்பத்தி இரண்டாவது பிரிவின் கீழே. ஓகேவா? ஸோ அடுத்ததா பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதலாவது கூற்று பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் இந்தியாவின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு தேசிய அவசர நிலையின் செயல்பாட்டை கட்டுப்படுத்த உதவியது. இரண்டாவது கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் உள்குழப்பம் என்பதற்கு பதிலாக ஆயுத கிளர்ச்சி என்ற வார்த்தையை மாற்றியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று சரி, இரண்டு தவறு. ஸோ இரண்டில் என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆண்டு பார்த்தீங்கன்னா முதல்ல அரசியலமைப்பை தேசிய அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதற்காக மூன்றாவது அடிப்படையாக வந்து உள்குழப்பம் அப்படிங்கிறத இருந்துச்சு. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்குழப்பம் அப்படிங்கிறது தான் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இந்த உள்குழப்பம் அப்படிங்கிறது ஒன்றுமே வந்து ஒரு கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. ஸோ உள்குழப்பம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆனால் அந்த இந்த வெளிப்பாடு பார்த்திங்கன்னா தெளிவற்றதாக இருந்ததுனால பரந்த பொருளை வந்து ஒரு உள்குழப்பம் அப்படிங்கிறது என்ன கிளர்ச்சி அப்படிங்கிறதே வந்து தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. ஓகேவா? ஸோ எந்த சண்டை போட்டாவா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் வந்து ஆயுத கிளர்ச்சி அப்படிங்கிறத மாற்றினாங்க. சரியா? அடுத்ததாக எப்போ மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில். ஓகேவா? பத்தொன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, அரஸ் அமைச்சரவையின் ஒப்புதலின் பேரில் மட்டுமே அவசர நிலை பிரகடனப்படுத்தலாம். இரண்டாவது கூற்று, பிரதமரின் ஆலோசனையின் பேரில் அவசர நிலையை அறிவிக்க முடியும். ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று சரி, இரண்டு தவறு. பிரதமருடைய ஆலோசனையின் பேரில் ம மட்டும் போதாது, அமைச்சரவை ஒப்புதலும் இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்போது என்ன பண்ண முடியாது? பிரதமரோட ஆலோசனையின் பேரில் அவசர நிலையை அறிவிக்க முடியாது, அமைச்சரவை ஒப்புதல் வந்து அளிக்கணும். சரியா? இருபதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. ஒன்று முதலாவது கூற்று, அவசர நிலை பிரகடனம் வெளியிட்ட நாளில் இருந்து ஒரு மாதத்திற்குள் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளாலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இரண்டாவது கூற்று, முதலில் நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் அனுமதிக்கப்பட்ட காலம் இரண்டு மாதங்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தால் குறைக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டும் சரி. ஸோ ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்ததாக இருபத்தி ஓராவது கேள்வி, விதிகள் டேஷ் முதல் டேஷ் வரை அடிப்படை உரிமைகள் மீதான தேசிய அவசர நிலையின் விளைவை விவரிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முந்நூற்று ஐம்பத்தி எட்டு முதல் முந்நூற்று ஐம்பத்தி ஒன்பது. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சட்டப்பிரிவு டேஷின் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படும் போது பிரிவு பத்தொம்போதின் கீழ் உள்ள ஆறு அடிப்படை உரிமைகள் தானாகவே இடைநிறுத்தப்படும். ஸோ எந்த பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு முந்நூற்று ஐம்பத்தி எட்டு. ஸோ இந்த இடைநிறுத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா தனி உத்தரவு அப்படிங்கிறது தேவைப்படாது. சரியா? தேசிய அவசர நிலை பிரகடனம் செயல்பாட்டில் இருக்கும்போது அரசு எந்த சட்டத்தையுமே வந்து இயற்றலாம். அப்படி இல்லைன்னா பத்தொன்பதாவது பிரிவுக்கு பிரிவுக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஆறு அடிப்படை உரிமைகளை சுருக்கலாம் அல்லது பறிக்கலாம். ஓகேவா? ஸோ எடுத்துக்கலாம், எந்த ஒரு நிர்வாக நடவடிக்கையுமே எடுக்கலாம் இந்த சட்டப்பிரிவு முந்நூற்று ஐம்பத்தி இரண்டு ஆக்டிவாக இருக்கும்போது. சரியா? அடுத்ததாக இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, பிரிவு இருபது முதல் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றினை ஜனாதிபதி அவசர நிலையின் போது இடைநிறுத்த முடியாது. இரண்டாவது கூற்று, அவசர நிலையுடன் தொடர்புடைய சட்டங்கள் மட்டுமே சவால் செய்யப்படாமல் பாதுகாக்கப்படுகின்றன, மற்ற சட்டங்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஸோ இந்த பிரிவு இருபது மற்றும் இருபத்தி ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு இருபது குற்றங்களுக்கான தண்டைகள் தண்டனைகள்லேருந்து பாதுகாக்கிற உரிமையையும் சொல்லுது.
பிரிவு இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திர உரிமையை பற்றி சொல்லுது. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு உரிமையை என்ன பண்ண முடியாது? அவசர நிலையின் போது இடைநிறுத்த முடியாது. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டுமே சரிதான். அடுத்ததாக இருபத்தி நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, சீன ஆக்கிரமிப்பு காரணமாக அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் தேசிய அவசர நிலைக்கான முதல் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இரண்டாவது கூற்று, பாகிஸ்தான் தாக்குதலை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மார்ச்சில் இரண்டாவது தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. மூன்றாவது கூற்று, ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மூன்றாவது தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூன்றுமே தவறு. ஓகேவா? ஸோ இதில் என்ன தவறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ அறுபத்தி இரண்டு ஐம்பத்தி இரண்டு கிடையாது, அறுபத்தி இரண்டில் என்ன பண்ணுறாங்க? தேசிய அவசர நிலைக்கான முதல் அறிவிப்பு வெளியிடப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத் அறுபத்தி எட்டு வரைக்கும் என்ன பண்ணுது? நடைமுறையில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பாகிஸ்தான் எதிர் எதிராக போர் வந்து வருது. இங்கே பாருங்கள், இரண்டாவது பாகிஸ்தான் தாக்குதலை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எழுபத்தி ஒன்று அப்படிங்கிறது தவறு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரி எழுபத்தி ஒன்றுங்கிறது சரி, மார்ச் அப்படிங்கிறது தவறு. ஸோ மார்ச் கிடையாது, இது பார்த்தீங்கன்னா டிசம்பர். ஓகேவா? ஸோ டிசம்பரில் வரும். பாகிஸ்தான் தாக்குதலை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மார்ச்சில் இரண்டாவது தேசிய அவசர நிலை பிரகடனம் அறிவிக்க செய்யப்பட்டது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது கூற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இரம்ப இரண்டாவது மற்றும் மூன்றாவது அறிவிப்புகள் இரண்டுமே பார்த்தீங்கன்னா மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரெண்டுமே, அதாவது இந்த இரண்டு மற்றும் மூன்று இருக்கு இல்லையா? ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரத்து செய்யப்படுது. ஓகேவா? ஸோ முதல் இரண்டு இரண்டு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு ஆக்கிரமிப்புக்காக என்ன பண்ணுறாங்க? அவசர நிலையை வந்து அறிவிக்கிறாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா உள்நாட்டு குழப்பம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் என்ன பண்ணுறாங்க? செயல்படுத்தப்படுது. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபது அப்படிங்கிறது தவறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஸோ இதில் என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர். ஓகேவா? ஸோ அடுத்ததாக இதில் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு இருக்கு இல்லையா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாவது கேள்வி, கடைசி கேள்வி. கூற்று காரணம் சரிபார்க்க. கூற்று: நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இயற்றப்பட்டது. காரணம்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அறிவிக்கப்பட்ட உள்நாட்டு அவசர நிலை மிகவும் சர்ச்சைக்குரியதாக நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, கூற்று மற்றும் காரணம் சரி. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி தோல்வி அடையுது. தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் யார் வராங்க? ஜனதா பார்ட்டி ஆட்சிக்கு வராங்க. இந்த அரசாங்கம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அவசர நிலை பிரகடனத்திற்கு வந்து உத்தரவாதம் அளித்த சூழ்நிலைகளை பற்றி விசாரிக்கிறதுக்காக என்ன கமிஷன் அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷா கமிஷனை அமைக்கிறாங்க. ஓகேவா? இந்த ஷா கமிஷன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆணையம் வந்து அற அவசர நிலை பிரகடனத்தை வந்து நியாயப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த ஷா கமிஷன் அதை வந்து நியாயப்படுத்தலை. இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா அவசர கால விதிகளை தவறாக பயன்படுத்துறது. அதாவது நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சாரி எழுபத்தி எட்டில் இயற்றப்பட்டுச்சு இல்லையா? ஸோ இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா அவசர கால விதிகளை வந்து தவறாக பயன்படுத்துவதோ அல்லது அறிமுகப்படுத்துவதோ வந்து எதிராக பாதுகாக்குது. சரியா? ஸோ அதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது தான் இந்த நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இது எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் எல்லாமே வேண்டும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், nine five one four one four double two nine five. Thank you all.